அதிமுக ஆட்சிக்கு வந்த பின்னர் போதைப் பொருட்கள் விற்பனை முற்றிலும் கட்டுப்படுத்தப்படும் என அதன் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற எழுச்சி பயணத்தின் ஒரு பகுதியாக நீலகிரி மாவட்டம் வந்துள்ள அவர் குன்னூரில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் உரையாற்றினார். அப்போது திமுக ஆட்சிக்கு வந்த பின்னர் நீலகிரி உட்பட தமிழகம் முழுவதும் போதைப் பொருட்கள் விற்பனை அதிகரித்துள்ளதாக குற்றம் சாட்டினார். குறிப்பாக திமுகவின் முக்கிய பிரமுகர்கள் போதைப் பொருட்கள் விற்பனையில் ஈடுபட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். அதிமுக ஆட்சிக்கு வந்த பின்னர் போதைப் பொருட்கள் விற்பனை முற்றிலும் கட்டுப்படுத்தப்படும் என்று எடப்பாடி பழனிசாமி உறுதியளித்தார்.
இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு எங்க பார்த்தாலும் போதைப் பொருள். இன்றைக்கு கீழ இருந்து மலை பகுதி வரைக்கும் வந்துடுது. எல்லா பகுதியும் போதைப் பொருள் விற்குது இல்ல, விற்குதா இல்லைங்களா? இன்றைக்கு தமிழ்நாட்டில் போதைப் பொருள் இல்லாத இடமே கிடையாது. அது கிராமத்தில் தான் சரி, நகரத்தில் தான் சரி, மலைப்பகுதியில் இருக்கின்ற மக்கள் வசிக்கின்ற பகுதியாக இருந்தாலும் சரி, எல்லா பகுதியிலும் போதைப் பொருள் விற்பனை அமோகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதனால் மாணவர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள் இந்த போதைக்கு அடிமையாகி சீரழியக்கூடிய நிலை தமிழகத்திலே உருவாகி இருக்கின்றன. இந்த நிலையெல்லாம் மாற வேண்டும் என்று சொன்னால் மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு 2026ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் உங்கள் மூலமாக வெற்றி பெற்று இந்த தமிழகத்திலே போதைப் பொருள் இல்லாத மாநிலமாக உருவாக்க நீங்கள் துணை நிற்க வேண்டும் என்று அன்போடு இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன்.
அதிமுக ஆட்சியில் ஏற்கனவே பசுந்தேயிலைக்கு மானியம் வழங்கப்பட்டது போல் மீண்டும் மானியம் வழங்கப்பட்டு கூடுதல் விலை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார்.